அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இருக்கிற காலங்கள் என்னென்னு கேட்டால், நிறைய பெண்கள் வந்து தனித்து வாழக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி நவீன உலகம், நவீன காலம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இன்றைக்கி நிறைய சகோதரிகளை வந்து குடும்ப கஷ்டம், குடும்பத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு வந்துடுறாங்க. வெளிநாட்டுக்கு வந்து பல காரணங்களால் தன்னோட குடும்ப குடும்பங்களை கணவனை முக்கியமாக பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதே மாதிரி நாட்டில் இருந்தாலும் கூட நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கி கணவனை இழந்து கணவனை பிரிஞ்சு இப்படி வாழக்கூடிய சந்தர்ப்பங்களில் சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. அதுக்கு காரணங்கள் கூட இப்போ இருக்கிற புதிய வகை நோய், அதே மாதிரி இந்த மதுபானங்கள், அதிகளவான மதுபானங்கள், அதையும் தாண்டி அனாவசியமான குடும்ப பிரச்சனைகள், இந்த மாதிரிக்க விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து கணவனை இழந்து அல்லது பிரிந்து வாழும் சந்தர்ப்பம் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அப்படி வாழ்ந்துட்டுருக்கும்போது ஒரு பெண்ணால் தனியாக வாழ முடியாது அப்படிங்கிறதும் உண்மை. அதே நேரத்தில் வாழ முடியும் அப்படிங்கிறதும் உண்மை. அப்போ எல்லாராலையும் அந்த அதை சமாளித்து போக முடியாது. ஒரு சிலரால் முடியாது. அதே மாதிரி ரெண்டு மூணு குழந்தைகள் இருக்கும்போது அவங்களால உழைச்சி அந்த குழந்தைகளை பாதுகாக்க முடியாது. அதே மாதிரி நம்ம எப்படி எவ்வளோ தான் நம்ம தனியாக வாழணும்னு நினச்சாலும் இந்த சமூகம் வாழ முடி வாழ விடாமல் இந்த மாதிரி கணவனை பிரிஞ்சு அல்லது கணவனை இழந்த பெண்களை துரத்தி துரத்தி அடிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ இன்றைக்கி சமூகத்துக்கும் சமூகத்திலையும் நம்ம வாழ்ந்தாகணும், நம்ம குடும்ப பிள்ளைகளையும் பாதுகாத்து ஆகணும் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு சவாலாக இருக்குது அந்த தனித்து இருக்கிற அந்த பெண்ணுக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு எனக்கு எதிர்காலத்தில் எனக்கு ஒருத்தர் கட்டாயம் வேணும், என்னோடய பிள்ளைகளை நான் வாழ வைக்கணும், அதுக்கு என்னால் என்னால் தனியாக சமாளிக்க முடியாது அப்படிங்கிற பல காரணங்களால் திருமணங்கிறத, அதாவது ஏற்கனவே திருமணம் முடித்து கணவனை இழந்து அல்லது பிரிஞ்சு இருக்கிற பெண்களை வந்து திரும்பியும் ஒருக்கா, அதாவது மறுமணம் திரும்பியும் ஒருக்கா கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா கட்டாயமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவி அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ அப்படி கல்யாணம் முடிக்கும் போது நிறைய பேர் வந்து குடும்பம் ரீதியாக திரும்பியும் ஒருக்கா பேசி எல்லாமே செஞ்சு திருமணம் முடிக்கிறாங்க. ஒரு சிலர் விருப்பத்துக்கு விரும்பி எடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த விரும்பி எடுத்தவங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பேசி முடித்தவங்களா இருக்கட்டும், இந்த இரண்டாவதாக வர கணவன்மார் வந்து ஏற்கனவே அந்த கல்யாணம் முடிச்சிருக்க மனைவிக்கு ஏற்கனவே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து உண்மையான அப்பாவாக இருப்பாங்களா அப்படிங்கிறதுனா அது அது இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்ல ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் நூற்றுக்கு எழுபத்தஞ்சி விதமான சித்தப்பாமார், அதாவது இரண்டாவதாக கல்யாணம் முடித்த கணவர்மார் வந்து பிள்ளைகளுக்கு உண்மையான அப்பாவா ஏன் ஒரு உறவாக கூட இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் இப்போ இன்றைக்கி அப்படி அப்படி கல்யாணம் முடித்து, அதாவது இரண்டு ஒரு பெண் வந்து இரண்டாவது திருமணம் முடித்து அதனால் எத்தனையோ பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, கொலை பண்ணப்பட்டிருக்காங்க, இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே விரட்டி விட்றா, இல்லாட்டி சிறுவர் காப்பகம் அனாதை மடம்னு இந்த பிள்ளைகள் போயிட்டு தங்குற வேண்டிய இடம், இல்லாட்டி இந்த குடும்பத்தை அதாவது அம்மாவை விட்டுட்டு தன்னோட குடும்ப உறவுகளோடு போயிட்டு இருந்து வாழக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் இப்போ ரெண்டு ஒரு நாளாக நம்ம இலங்கையில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று, அவங்க தாய் வந்து கணவனை பிரிஞ்சோ அல்லது இறந்தோ என்னவோ தெரியாத ஒரு காரணத்துக்காக அவங்க கணவனை பிரிஞ்சிருந்து இன்னொரு ஒருத்தரை கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க இரண்டாவதாக. அப்போ இந்த இரண்டாவதாக கல்யாணம் முடித்த அந்த நபரால் அந்த கணவரால் தன்னோட மகளுக்கு மகளுக்கு மகளை கொலை பண்ணி, அதாவது மலசல கூடத்தில் தூக்கி போட்டு அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நீங்கள்லாம் பார்த்துருப்போம். அப்போ என்ன விஷயம்னு கேட்டால், அதாவது இந்த காசு பிரச்சனை. அவர் வந்து மது போதைக்கு போதைப் பொருளுக்கு அருமையான ஒருத்தராம். அப்போ அவர் வந்து கொஞ்சம் காசு இருந்திருக்கு. அந்த காசை கேட்டாலும் காசை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த மகளை, அதாவது கழி திரு இரண்டாவது திருமணம் முடித்த அந்த மனைவியோட மகளை வந்து பிடிச்சி த அதாவது அடிச்சிருக்கு, அடித்து தள்ளி விட்டாராம். தள்ளி விட்ட பிறகு அவன் அந்த அந்த மா அந்த பிள்ளையோட தலை வந்து செவுத்துல அடிபட்டு அந்த இடத்துல இறந்து போயிருக்கு. இறந்து போன பிறகு என்ன செய்யுது, மனைவி வீட்டில் இல்லை, வரமுனுக்கு என்னாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தூக்கி கொண்டு போயிட்டு அந்த மலசல கூடன்னு சொல்லுவோம், டாய்லெட்னு சொல்லுவோம், அந்த அந்த அதுக்குள்ளே தூக்கி போட்டுட்டு மூடி விட்டு கவர் பண்ணி விட்டுட்டாரு. அதுக்கு பிறகு மூன்று நாலு நாள் பிறகு தேடி பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து அந்த மலசல கூடத்துலேருந்து கண்டறியப்பட்டிருக்கு. அதாவது இவரை வந்து இவரை பிடிச்சி விசாரிக்கும் போது அவர் உண்மையை சொல்லியிருக்கிறாரு. இப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. நாம் வந்து பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒருத்தரை தேடுறோம், இது தவறு கிடையாது. அந்த பாதுகாப்புக்குன்னு தேடுற ஒருத்தரே நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி உயிராபத்து, அதையும் தாண்டி வேறு வேறு பிரச்சனை கொண்டு வருமானா அந்த உதவியே அந்த துணையே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தோணுது. அதனால் உறவுகளை, பெண்களை, முக்கியமாக பெண்களை தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக இருங்க. எங்களுக்கு எதுனாலும் எது எப்படி போனாலும் நமக்கு வாழ்க்கையே இல்லாமல் போனாலும் எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ அந்த பிள்ளைகள் சரியான இருக்கணுமா இருந்தால் நாம் எடுக்கிற சில முடிவுகளை சரியான முடிவுகளாக தேடி பார்த்து நம்ம எடுக்கிறது அது நமக்கும் நல்லது, நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கும் நல்லது. இது மாதிரிக்கு இனிமேலுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நடக்கக்கூடாது. இவருக்கும் சரியான தண்டனை கிடைக்கணும். அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லதை தேடி போயிட்டு நமக்கு நல்லது கிடைக்குமா இருந்தால் பரவாயில்ல, நல்லதையும் தாண்டி ஒரு தீமை கிடைக்கும் போது வேதனையாக இருக்கு இல்லையா? எனவே நன்றி உறவுகளே.